Thirupathur அடுத்த கெஜல் நாயக்கன்பட்டியில் மின்கசிவு காரணமாக 3 குடிசை வீடுகள் தீப்பற்றி வீட்டிலிருந்த பொருட்கள் கருகின. கூடுதல் தகவலை தருகிறார் எமது செய்தியாளர் அமுது ஜீவன். அமுது ஜீவன், இந்த விபத்தில் ஏதேனும் அசம்பாவிதம் ஏற்பட்டதா? அங்கு இருக்கக்கூடிய நிலை என்ன? கூடுதல் தகவலை பதிவிடலாம்.
வணக்கம் ராம்குமார். திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் அடுத்த திருப்பத்தூர் டு பர்கூர் செல்லும் சாலையில் உள்ள அருகாமையில் உள்ள கஜநாயகம்பட்டி திடீரென மின்கசிவு காரணமாக நூர்ஜான், சூரியபேகன் ஆகியோர் வீடுகளில் சொந்தமான 2 குடிசை வீடு மற்றும் ஒரு சீட்டு வீடு, 3 வீடுகள் தீப்பற்றி எரிந்துள்ளது. அது காரணமாக அதை கண்ட அப்பகுதி மக்கள் உடனடியாக தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் கொடுக்குறாங்க. தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் காலதாமதமாக வர்றதுனால இருந்ததனால் அருகே இருந்த கைப்பைப்பு தண்ணியை அடித்து அருகாமையில் இருந்த கைப்பைப்பு தண்ணியை அடித்து சென்றபோது பொதுமக்களும் தீ அணைத்தனர். அப்போது சம்பவ இடத்திற்கு வந்த அப்போது தண்ணீர் எடுத்து வந்த பீச்சி அடிக்க முயற்சித்தனால் மோட்டார் வேலை செய்யாதனால் தீயணைப்புத் துறையினர்களுக்கு தண்ணீர் பீச்சி அடிக்க முடியாமல் போய்விட்டது. அதுக்காக தீயணைப்புத் துறையினர்கள் பரவலாக இது குறிப்பிடத்தக்கது.
திருப்பத்தூரில் மின்கசிவு காரணமாக 3 குடிசை வீடுகள் தீப்பற்றி எரிந்தது. இந்த சம்பவம் தொடர்பாக தீயணைப்புத்துறை களத்திற்கு வந்தும் அவர்களால் தீயை உடனே அணைக்க முடியவில்லை என்பதால் பொதுமக்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தகவலை பதிவு செய்தமைக்கு நன்றி அமுது ஜீவன்.